ஓகே.
டென்த்தில் பாஸ் ஆகிட்டேன், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கேன்.
இது இப்பதானா?
ஆமாம் மேம், டென்த்து இப்போ ரிசல்ட் வந்துச்சுல.
கலாய்க்கிறீங்களா?
இல்லை, பிராய்லர் சிக்கன் அதிகமாக சாப்பிடுவாரு, அதான் இந்த
கலாய்க்கிறேன்.
ஆ.
மாதிரி பெருத்துட்டான்.
ஒன்றும் இல்லைங்க மேம், டென்த்தில் பாஸ் ஆகிட்டேன். பார்க்கில் உள்ளவங்க எல்லாருக்கும் கேக் கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்கேன். அதனால நீங்கள் கேக் எடுத்து சாப்பிடுங்க, அதுக்காக கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
சாப்பிடுங்க. ஆ ஆ ஆகா சூப்பராக இருக்கு. ஆ புரியல.
ஒழுங்கா பேசுறதும் புரியல.
தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
இது என்னது?
ஏன் இவர் யூரின் டெஸ்ட் வச்சிருக்காரு, அதை எடுத்து நீங்கள் எடுத்து குடிச்சிட்டீங்க அவருக்கு.
இனிமே கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கும் போதெல்லாம் மூத்திரம் ஞாபகம் தான் வரும்.
வா வா.
ஹாய் மக்களே, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா வேறு லெவலில் ஒரு ப்ராங்க் தான் பண்ண போகிறோம். அது என்ன ப்ராங்க்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்துட்டு இந்த தண்ணியில் வந்து ஒரு மஞ்சத்தூளை கலக்கி ஒரு யூரின் மாதிரி செட் பண்ணி ஒரு இந்த இந்த ஸ்வீட்டில் ஒரு காரத்தை கலக்கி அவங்கள்ட்ட கொடுக்க போ கொடுக்க போகிறோம்.
அவங்க சாப்பிட்ற அவங்க எப்படி சாப்பிட்றாங்க,
ஒரு டென்த் டென்த்து பாஸ் டென்த்து பாஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு எதனா ஒரு பண்ண பண்ணி கொடுப்போம். அவங்க சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக ஆமாம், எப்படியா இருந்தாலும் அவங்க தண்ணி கேட்பாங்க.
அவங்க சாப்பிட்டு எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
அப்போ என்ன பண்ணுறோம், அவசரத்தில் இந்த யூரின் இதை கலந்த மாதிரி ஒரு கொடுத்துட்டு ஒரு ஃபன் பண்ண போகிறோம். யார் மாட்ட போகிறாங்கன்னு தெரில, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
பாருங்க, கண்டிப்பாக நிஜமாக நிறைய டேர்ன்ஸ் அண்ட் ட்விஸ்ட் எல்லாம் இருக்குங்க.
கலக்கிடுவோம்.
ரொம்ப மஞ்சள் மஞ்சள் காமால வந்த யூரின் மாதிரி ஆயிடுச்சுப்பா அது.
அப்போ அதை ஊற்றிடு, அதை ஊற்றிடு.
இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இது மாசா ஜூஸு. போதும் போதும் ப்ரோ ப்ரோ பாவம் ப்ரோ அவங்க.
போ போதுமா ப்ரோ?
இது பாருங்க, இது ரெண்டுத்துக்கும் சென்டரில் நம்ம மிளகா மிளகாத்தூளை கொட்ட போகிறோம்.
வைக்க போகிறோம்.
ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம்.
சாப்பிட்டு எதனா ஆகி தொலைய போதியா?
இது கேட்டால் பூஸ்ட் பாக்கெட்னு சொல்லியிருக்கேன் நேரமே.
மேலே மேலே மேலெல்லாம் தெரியுது.
பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் காய்ஸ். கண்டிப்பாக வேறு லெவல் ஃபன் இருக்குது.
ஓகே வாங்க, நம்ம ப்ராங்க் உள்ளார போயிடலாம் வாங்க.
கில்லி முத்துப்பாண்டிக்கு இப்படி ஒரு மனைவியா அப்படின்னு சொல்லி நீங்க ஷாக் ஆவீங்க.
Excuse me ma'am, excuse me, hello ma'am.
ம்.
இந்த மாதிரி டென்த்தில் நம்ம அண்ணன் தான் மேம், நம்ம அண்ணன் நம்ம அண்ணன் மேம், நம்ம பிரதர் பிரதர்
என்ன டென்த்துனா புரியல அம்மா, நான் காலேஜ் வரையும் முடிச்சிருக்கிறேன். டென்த்துனா டக்குன்னு சொல்லு.
அண்ணா இருங்கண்ணா. யானை இது எங்கள் அண்ணன் மேம், இது எங்கள் அண்ணன் மேம்,
ஹலோ மேடம்.
ஓகே.
இது என்னோட அண்ணன்.
ஓகே.
டென்த்தில் பாஸ் ஆகிட்டேன், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கேன்.
இது இப்பதானா?
ஆமாம் மேம், டென்த்து இப்போ ரிசல்ட் வந்துச்சுல.
கலாய்க்கிறீங்களா?
இல்லை, பிராய்லர் சிக்கன் அதிகமாக சாப்பிடுவாரு, அதான் இந்த
கலாய்க்கிறேன்.
ஆ.
மாதிரி பெருத்துட்டான்.
அண்ணா டென்த்தில் இது மாதிரி பாஸ் ஆயிருக்கேன்.
அண்ணன் இல்லை மேடம்.
பார்க்க பண்ணி என்ன நீங்களே கன்ஃபியூஸ் ஆகுறீங்க?
பேச விடுண்ணா, ஏன்னா அப்படி பண்றீங்க? டென்த்தில் பாஸ் ஆயிட்டேன் மேம். எல்லாருக்கும் கேக் கொடுத்து கொண்டாடுறேன். இந்தாங்க கேக்.
ஓ, நீங்க பாஸ் ஆனீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவரு நீங்க இவ்வளோ நேரம்?
அவர் எங்கள் அண்ணங்க, அவர் எங்களோட அண்ணன்.
நான் மேடம் இந்த மேத்தமெட்டிக்ஸ் எல்லாம் மாஸ்டர் நான் சொல்லி கொடுத்து அப்படியே பாஸ்.
ஆ சரி. இல்லை, நான் இப்போ அதை கேட்கவே இல்லையே.
இவங்க புண்ணியத்தில் தான் நான் பாஸ் ஆயிருக்கேங்க. போதுமா அண்ணா? ஏன்னா வந்ததை விட்டுட்டு அண்ணா ஒன்றும் இல்லைங்க மேம், டென்த்தில் பாஸ் ஆகிட்டேன். பார்க்கில் உள்ளவங்க எல்லாருக்கும் கேக் கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்கேன். அதனால நீங்கள் கேக் எடுத்து சாப்பிடுங்க, அதுக்காக கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
கேக் சாப்பிடுங்க மேம், அது சொல்கிறதுக்காக வந்தேன். அதுக்காட்டி எவ்வளோ போராட்டம் பண்ணேன்.
இல்லை பரவாயில்ல, வேணாங்க.
ஏங்க சாப்பிடுங்க, பாஸ் ஆகிட்டு டென்த்தில் பாஸ் ஆயிருக்கேங்க. ஏங்க
சரி, ஓகே,
சாப்பிடுங்க, உங்களை கடத்திலாம் போயிட மாட்டோம், சாப்பிடுங்க.
இந்தாங்க இந்தாங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you தேங்க்யூங்க தேங்க்யூங்க தேங்க்யூங்க.
ம்,
கையெல்லாம் கொடுக்குறாங்க, ரொம்ப நல்ல மனசுக்காரங்க. இந்தாங்க இந்தாங்க, சாப்பிடுங்க.
ஓகே.
என்ன பண்ணுறீங்க?
ஆ
எடுத்துங்க, ஃபுல்லாக உங்களுக்கு தாங்க, எடுத்து சாப்பிடுங்க.
இல்லை போதும் இது எனக்கு.
சாப்பிடு.
மற்ற வேற யாருக்குன்னா கொடுங்க.
இருங்க, நீங்க நீங்க சாப்பிடுங்க முதல்ல.
ஒருவேளை சர்க்கரை வியாதியோ?
ஆ
தெரியல, இருங்க, நான்
அப்ப ஏங்க சாப்பிடுங்க சர்க்கரை வியாதி.
இல்லை, வேற யாருக்காவது கொடுங்க, போதும்.
எல்லாரும் அங்க எல்லாருக்கும் ஒரு கேக் இருக்குங்க, எல்லாத்தையும் ஐயோ எடுத்து சாப்பிடுங்க.
நான் நான் ஸ்வீட் சாப்பிட மாட்டேன்.
தாங்க அப்படியே அடியோடு எடுத்து சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சும்மா சாப்பிடுங்க. நல்லா கேக்கு தாங்க.
அள்ளி அள்ளி போடுங்க.
போடுங்க, வாயில போடுங்க. எப்படி இருக்கு? சாப்பிடுங்க.
ஆ ஆத்தாடி,
நல்லா இருக்கா? மேம் எப்படி சாப்பிட்டு நீங்க சாப்பிட்டுட்டு நீங்களாம் வாழ்த்துல தான் டுவெல்த்லேயும் நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்க முடியும். இந்தாங்க இதையும் எடுத்துங்க, சாப்பிடுங்க மேம்.
ம், எனக்கு போதும்.
மேம் இதை மட்டும் புட்டுங்க மேம், அடியில் உள்ளதை மட்டும் இப்படி சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அந்த வடிவேல் காமெடியில புளியோதரை அமுக்குற மாதிரி அமுக்குறீங்க, சாப்பிடுங்க.
ஏங்க சாப்பிடுங்க.
இதே அமுக்கி விடுங்க,
அண்ணா ரொம்ப கிரிஞ்சா பேசுறீங்க. அண்ணா சாப்பிடுங்க மேம்.
இல்லை, எனக்கு போதும்.
மேம் கோச்சிங்க சாப்பிடுங்க மேம். மேம் எல்லாம் இதெல்லாம் ஒரு இந்த கேக்கெல்லாம் கிடைக்காதுங்க மேம். ஃபாரின்லேருந்து அண்ணா இருக்கேன்.
என்னது ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கு.
நரன் நரன் இருக்கு. இதை சாப்பிட்டு பாருங்க. இது சைடு சாப்பிடுங்களா, கரெக்டாக இருக்கும். இந்த சைடு சாப்பிடுங்க, இந்த அடியில் எடுத்து சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிட்டாதான் மேம் உங்களுக்கு இது.
சாப்பிடுங்க. எங்க நீங்க சாப்பிட்டு இருக்கிற மாதிரி
சாப்பிடுங்க மேம், சாப்பிடுங்க. ஆ ஆ ஆகா சூப்பராக இருக்கு. ஆ புரியல,
ஒழுங்கா பேசதும் புரியல.
என்னடா வச்சு குத்தாதுல
என்னது காரமா? என்ன காரம்? என்ன என்ன
என்ன கேக்குறீங்க நீ? தொடப்ப கட்ட உனக்கு
ரொம்ப காரமா இருக்கு. என்னங்க பண்ணுது? தண்ணி இருந்தானே, தண்ணி இருந்தா அண்ணே, தண்ணி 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 குடி, தண்ணி குடி, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
இது என்னது? இது புளி மஞ்சள்.
என்னது மஞ்சள் கலர்ல இருக்கு?
தண்ணி
அண்ணா இது என்ன மஞ்சள் கலர்ல இருக்கு? தண்ணி இந்த இருக்குண்ணா. இது என்ன மஞ்சள் கலர்ல இருக்கு?
என்னது இது?
ஏன்னா இது எதுக்குடா கொடுத்தா? அவங்க கேட்டா காரமா இருக்குன்னு சொல்லி கொடுத்தேன். என்ன யூரின்? அண்ணா அவங்க கேட்டா அண்ணா
என்ன குடுக்குறீங்க?
என்ன என்ன எழவி அது?
யூரின் அவங்க எடுத்து வச்சிருக்காங்க.
யார் நீங்க?
ஆ, யார் இதெல்லாம் குடுக்குறீங்க?
அம்மா அது இது நான் டாக்டர் கிட்ட போய் யூரின் டெஸ்ட் எடுத்து வச்சிருந்தேன். பின்னாடி வச்சிருந்ததுக்கு நான் புடின்னு குத்தேன்.
ஏங்க உப்பு கரிச்சிட்டாங்க.
ஏய், யாரா நீ?
அண்ணா அவங்க அண்ணா டென்த்தில்
அந்த நீ நீ மேடம் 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 இந்த கேக் வேணாலும் நீங்க செக் பண்ணி பாருங்க, அது சரியாயிடும்.
எது என்ன என்ன?
அந்த உப்பு கறி
அண்ணா
ஏய், என்னத்த கலந்தீங்க?
ஏங்க இல்லைங்க டென்த்தில் பாஸ் ஆயிட்டாங்க அண்ணன் தாங்க. ஏதோ ஏங்க என்ன கலந்து இது என்னதுங்க இது?
அது அது எதுக்கு அந்த பொண்ணு வாயில ஊத்தி விட்ட?
ஏங்க இவர் யூரின் டெஸ்ட் வச்சிருக்காரு, அதை எடுத்து நீங்க எடுத்து குடிச்சிட்டீங்க. அவருக்கு
இனிமே கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கும் போதெல்லாம் மூத்தரங்க ஞாபகம் தான் வரும்.
அண்ணா உனக்கு வேற சுகர் வியாதி அது இதுன்னு இருக்கு, அதை எடுத்து போய் குடிச்சிட்டாங்க.
எனக்கு சும்மா செக்கப் தான் சொன்னாரு.
ஐயே, என்ன பண்ணி
நீ
இருங்க இருங்க, தண்ணி தண்ணி எடுத்துருவோம், தண்ணி எடுத்துருவானே.
வச்சுக்கிறீங்க?
ஐயோ நான் என்ன பண்றது?
எத்தனை வரத்துக்குள்ள நீ எடுத்து குத்துட்டு என்ன திட்டுற?
தண்ணி வேற ஆயிரத்தி எட்டு மஞ்சள் காமாலெல்லாம் இருக்குங்க, அதை போய் குடிச்சு விட்டீங்க. நான் நீங்க
எது?
நான் வந்து கேட்டனா உங்ககிட்ட? நான் வந்து கேட்டனா?
அண்ணா நீ தண்ணி தண்ணி வருது.
குடி குடி. ஐயா
ஏய், இதுவும் தண்ணியா?
ஐயோ தண்ணி தாங்க இது.
இது நார்மல் குடி இது
இது இது என்ன நாய் பீத்து மூத்திரமா இது? தண்ணி தண்ணி தாங்க, தண்ணி தாங்க.
இதுலயே தானே கொண்டு வந்திருப்பீங்க.
ஐயோ நான் குடிச்சு காட்டுறேங்க.
நல்லா தாங்க.
இந்த
குடியாண்டா, எதுக்கு துப்புற?
சூப்பரா இருக்குங்க. ஏங்க சீக்கிரம் சீக்கிரங்க, இந்த ஆளுக்கு வேற மஞ்சள் காமாலாம் இருக்குங்க, சீக்கிரம் நோண்டி எடுங்க வந்து வாந்திய.
ஆமா, அவன் மூத்தத்தை குத்தானா
ஏய், நான் இப்ப கேட்டனா அதெல்லாம்? இப்ப நான் கேட்டனா?
ஏங்க நான் கேக்கு தான் கொடுத்தேன், நீங்க யூரினை வாங்கி வேகமா குடிச்சிட்டீங்க.
ஏய், உனக்கு அறிவில்ல?
என்னது அவனுக்கு குத்தானா அவனுக்கு பொம்பளை என் மேல எதுக்கு நீ அதை தூக்கி அடிக்கிற?
ஏங்க ஏன் யூரின்லாம் தூக்கி பாக்கெட்ல வைப்பீங்க தேவையில்லாம?
மூத்தத்தை எப்படி குடிக்கிறது? டேய், நான் பாக்கெட்ல வைக்காம எங்கடா வச்சிருப்பேன்?
வாயில ஊத்தி விடுங்க.
வாயில ஊத்தி விடுவா.
வா வா.
அசிங்கப்படுத்திருக்கிற
வேற என்ன பண்றது? அந்த புள்ள வாயில இருந்து எவன் கல்யாணம் பண்ணுவான்? ஒரு கிஸ் கூட அடிக்க முடியாது அந்த புள்ளைய.
ஏய் ஏய், என்னடா நினைச்சிட்டு?
ஏங்க அப்புறம் என்ன இந்த இந்த ஆள் யூரின் எடுத்து குடிச்சு விட்டீங்க? தப்பு அடிக்குது, அது கூட தெரியாம
ஏய்,
என்ன நீங்க
குடிச்சீங்க. கருமத்தை.
அத நான் என்ன கேட்டேன்?
ஆ ஏங்க நான் டென்த்து பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு கேக்கு தான் கொடுத்தேன், இந்த ஆள் யூரினை கொடுப்பா எனக்கு எப்படி தெரியும்?
நானே கேட்டேன்?
நான் எங்கடா குத்தேன்? நீ எடுத்து குத்துற.
அந்த கேக்ல என்ன கலந்தீங்க?
நீங்க பாக்கெட்ல தான் வச்சிருப்பீங்களா யூரினா? அந்த அம்மா பாட்டு முடக்கு முடக்குன்னு மூத்தத்தை குடிக்கிற மாதிரி இந்த குடிக்கிறீங்க.
ஏன் ஊத்துங்க?
ஐயோ ஏங்க அண்ணா தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க, வாயில ஊத்தி முதல்ல ஊ
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், பண்ணதெல்லாம் அவன். நீ என்னதான் ரொம்ப அட்டாக் பண்ணுகிற?
ஏங்க யூரினை முதல்ல வெளியில எடுங்க, அது உள்ள போனா என்னென்ன பண்ணுனே தெரியாதுங்க.
அந்த பொண்ணு வெளியே எடுக்கும் குடிச்சு அதுக்கப்புறம் வேற மாதிரி வந்தா தானே உண்டு.
இத பா தண்ணி தண்ணியை குடிங்க, தண்ணி தண்ணியை குடிச்சு எடுங்க, வாந்தி எடுத்துருங்க, வாந்தி எடுத்தா வந்துருங்க.
நார்மல் தண்ணி தான் குடிக்கணும், ஒன்னும் ஆகாது. இது எப்படி கடந்து வர்றான் மூஞ்சி அது?
இந்த மாதிரி எப்படி சாப்பிட போதோ அந்த பொம்பளை சாப்பிடும் போதெல்லாம் உனக்கு யூரின் ஞாபகம் தான் வரும் கருமத்து.
குடு குடு குடி.
ஏ இந்த தண்ணி இந்த ஏங்க இப்படி பண்றீங்க? இந்த தண்ணி இந்தாங்க.
எதுக்கு என்கிட்ட வந்தீங்க?
ஏங்க நான் உங்களுக்கு கேக்கு கொடுக்க தான் வந்தேன், நீங்க யூரின் எடுத்து கொடுத்துட்டு நான் என்ன பண்ண முடியும்? தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏமா அதை நீ பேசி முடிச்சுக்கோ, எனக்கு அந்த யூரின் கொடுக்க வேண்டியதை குடுத்துரு. நீ
யூரின் தான் உனக்கு ஏன் யூரின் எவ்வளவு வேணாலும் குடிச்சிக்கலாம், நீ வேற யூரின்.
எப்படி அது அவ்வளோலாம் எடுக்க முடியாது. அதை
அப்ப எங்க அண்ணனோட யூரினை கொடுத்துருங்க தேவையில்லாம, அது வா வாயில தான் இருக்கு, அது நோண்டி எடுத்துங்க.
நீ எப்படி வாங்கி குடுத்து நீ முதல்ல கக்குத.
ஏங்க ஏன் அப்படி பண்றீங்க?
ஏய்,
யூரினை தான் குடிச்சீங்க, மாட்டு கோமியெல்லாம் குடிக்கிறது இல்லையா எங்க மனுஷன்?
என்ன என் யூரின் நான் தானே கேட்க முடியும்? என் யூரின் நான் தானே கேட்க முடியும்?
எங்க மனுஷன்
போடுறா.
யூரின் தானடா?
ஆமா,
யூரின் தானே? போ, அங்க போ, பப்ளிக் டாய்லெட் இருக்கே, போ, எல்லாம் கிடைக்கும், போ.
இது ரொம்ப தப்புமா அது. ஆனா என் யூரினை குடிச்சிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து நீங்க பயங்கரமா கலாய்ச்சி
You
ஏ
நிக்கிறீங்க.
urine குடிச்சிருக்காங்களே, அவங்களுக்கு எதனா
கர்மா, நீ அத பத்தி பேசாத.
ஏங்க நீங்க தானே வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சிங்க, என்னமா எங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க தேவையில்லாம?
அதான் பண்ணேன். இது புதுசாகுது. யூரின் சாப்பிட்டா என்ன பைத்தியம் ஆயிடுறாங்களேம்மா. அம்மா
என்ன பண்ணுதுங்க, ஒரு மாதிரி இருக்காங்க. இந்த ஏங்க அப்படிலாம் எடுத்தா வராதுங்க, நோண்டணும், வேற வழி கிடையாதுங்க. என்ன பண்ணிட்டு இருக்குது பொம்பளை? யூரின் என்ன பண்ணுவ? யூரின் அந்த புள்ள குடிச்சிட்டு டெஸ்ட்டுக்கு என்னென்ன பண்ணுவ நீ?
என்ன பண்றீங்க? எல்லாத்தையும் பண்ணிட்டா
நான் இங்க வாமிட் எடுத்திருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
வாயை மூடிக்கிறேன். ஏய், இது என்ன இது?